Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நியூ இயருக்கு அப்புறம் தினசரி மாடி தோட்ட வேலை செஞ்சு கருவேப்பிள்ளைகளை பிரித்து வச்சோம். பிரித்து வச்ச கருவேப்பிள்ளையில மூணு செடியில வந்து ரெண்டு தொட்டியில வந்து ஓரளவுக்கு பிக்கப் ஆயிடுச்சு. இன்னொன்று வந்து பிக்கப் ஆக மாட்டேங்குது. வெயில் அதிகம், காற்றும் அதிகம், இலைகள்லாம் அப்படியே செடிகள்ல வாடின மாதிரியே இருக்கு. ஆஹ் இந்த மாதிரி சீசன்ல ஆஹ் சித்திரை பட்டத்துக்கு உண்டானது நம்ம சிலதெல்லாம் விதைப்போம் பார்த்தீங்களா? அதோட சேர்த்து இந்த ரொம்ப குளிர்கால காய்கறிகள் விதை போடாம நார்மலா சிலதெல்லாம் வளர்க்கலாம். தக்காளி, ஆஹ் இந்த மாதிரி தர்பூசணி, இந்த மாதிரிலாம் வந்து வளர்க்க முடியும். இப்ப நம்ம மாடி தோட்டத்துல ஒரு சில அறுவடைகள் பண்ண தான் வந்திருக்கிறோம். இதை காமிங்க. இப்போ ஒரு மத்தியான வேலை, சரி ஃப்ரீயா இருக்கிறேனேன்னு நான் வந்தேன். சரி அறுவடையை எடுத்துக்கிட்டு போயிடலான்னு. முள்ளங்கிகள், வெள்ளை முள்ளங்கி பாருங்க, இது நல்லா. ஐயோ, ஒவ்வொரு தடவையும் எனக்கு முள்ளங்கியை உடைக்கிறது தான் வேலை. என்னம்மா எங்க போச்சுன்னு தெரியலையே, அது பாதி முள்ளங்கியை உடைச்சிட்டேன். இங்க பாருங்க, இவ்வளோ நீட்டு முள்ளங்கியில பாதி உடைச்சிட்டேன். ரொம்ப டைட்டா இருக்கு மண்ணு, அதான் உடஞ்சு போச்சு. சரி வரால விடுங்க, பாதி முள்ளங்கி எடுப்போம், அப்புறமா வந்து தோண்டி மீதி எடுப்போம். இதை பாருங்க, முள்ளங்கிகள் வந்து இலை எவ்வளவு பெருசா இருக்குது இங்க பாருங்க. என் புடவை கலருக்கே இருக்கா. கிழங்கு வந்து ரொம்ப மெல்லிசா இருக்கு. மண்ணு இதை வச்சு கொத்துனா வரும்னு நினைக்கிறேன். சரி வாங்க, அப்படியே வந்தா இங்க ஒரு சிவப்பு முள்ளங்கிகள் இருக்கு. இந்த தொட்டி காட்டுங்க, இந்த தொட்டி காட்டுங்க. இதுல இருந்து நம்ம ரெண்டு பிங்க் முள்ளங்கி எடுத்தோம். எடுத்தோமா? இப்ப வந்து இன்னொன்னு எடுக்கிறோம். சும்மா சொல்லக்கூடாதுங்க இது. இப்ப நான் இப்பதான் சொன்னேன் பாத்தீங்களா, வெயில் வந்து ஆரம்பிச்சிருச்சுன்னு பாருங்க. அதோட அறிகுறி தான் இந்த மாதிரி பிடுங்கும் போது மண்ணெல்லாம் இருக்கிறது. இந்த பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கா. எவ்வளவு தண்ணி ஊத்துனாலும் ஒரு ஒரு நாள் ஊத்த முடியல. வெளியே போயிட்டேன் ஷாப்பிங்னு சொல்லிட்டு, பொங்கல் ஷாப்பிங்னு வந்து பார்த்தா அடுத்த நாள் செடியெல்லாம் தொங்குது. ஒரே அதிர்ச்சி ஆயிடுச்சு எனக்கு. அப்புறமா நேற்று மாங்கு மாங்குன்னு ஒரே தண்ணி ஊத்திட்டு இருந்தேன். ஸோ பாருங்க, செமையான முள்ளங்கிகள். இந்த முள்ளங்கி போட்டு சாம்பார் செஞ்சோம், செம்மையா இருந்தது, டேஸ்டா சூப்பரா இருந்தது. வெறும் சாம்பாரே சாப்பிடலாம் போல இருக்கு. முள்ளங்கின்னு ஒரு வாசம் வரும், ஐயோ முள்ளங்கி வாசம் அடிக்குது அப்படின்னு. முள்ளங்கி சாப்பிட்டு வயிறு சரியில்லைன்னா அதுல வேற ஒரு ஸ்மெல் வரும், அது ஒரு பிரச்சனை. முள்ளங்கி கீரைகள் சாப்பிட்டா கேஸு, முள்ளங்கி சாப்பிட்டா கேஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க கடையில வாங்குற முள்ளங்கிகள். ஆனா இந்த முள்ளங்கி போட்டா ஸ்மெல்லும் வரல, எதுவும் வரல சாம்பார்ல. முள்ளங்கி சாம்பார்னு அப்படியே செமையா இருந்தது. அதுவும் இந்த வெள்ளை கலரை விட பிங்க் கலர் முள்ளங்கி டேஸ்ட் அதிகம்.
இருபத்தொன்பதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிட்ட போயிடுதுன்னு நினைக்கிறேன். ஆஹ் ஒரு ஆறாம் தேதி ஏழாம் தேதிக்கே இந்த நிலைமை. அதுவும் இல்லாம என் தோட்டம் முழுக்க வெள்ளரிக்காய் கொடி, சுரக்காய் கொடி இருக்கு பாத்தீங்களா, எல்லாத்துலயும் வந்துட்டு ஆஹ் அஸ்வினி பூச்சி. மூணு தடவை நான் வேப்பெண்ணெய் வந்து அடிச்சுட்டேன். இருந்தாலும் இந்த அஸ்வினி பூச்சியோட தொல்லை வந்து தாங்க முடியல. இப்போ வந்து நம்ம எதுக்கு வந்திருக்கிறோம்னா கீரை aruvadai பண்ண போறோம். காக்கா வந்து தொல்லை பண்ணுது. ஏன் இப்படி பண்ணுது அது? இந்த காக்கா இருக்கு பாத்தீங்களா, ஆரம்பத்துல நாலு வருஷம் முன்னாடி என் வீடியோ பார்த்தா உங்களுக்கே தெரியும். காக்காவோட தொல்லை வந்து தாங்க முடியலன்னு தான் நான் இதுல எல்லாம் அந்த ஷெட்டு ஓரத்துல எல்லாம் வந்து நெட்டு மாதிரி மெஷ் மாதிரி அடிச்சு அடிச்சு வச்சிருப்பேன். சரி, நம்ம பக்கத்துல நிறைய மரங்கள் இருந்தது, அதை வந்து கீரையை காட்டுங்க பேசிட்டு சொல்லுவோம். அந்த மரங்கள் வந்து என்ன நடக்கும்னா அதுல வந்து கூடு கட்டுறது இந்த மாதிரி இது பண்ணிட்டு என்ன பண்ணோம், நம்ம தண்ணி ஊத்தும் போது நம்ம தலையில வந்து அந்த காக்கா அடிக்கும். நம்ம வந்து நாற்றுகள் வச்சிருப்போம். அப்பதான் வந்து தோட்டம்லாம் ஆரம்பிச்சு ஏதாவது பண்ணிட்டு இருப்போம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இருக்கும்போது இங்க பாருங்க சிவப்பு கீரை, அது வந்து என்ன பண்ணும், முளைக்கிற நாற்றுகள் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து அப்படியே கடிச்சு கடிச்சு வச்சிடும் ரெண்டு இலைய. ஏன் அப்படின்னா ஐடென்டிஃபை பண்ற அளவுக்கு அந்த தொட்டி இருக்கும். இப்போ இப்போ நிறைய ஆயிடுச்சு. அப்ப நம்ம ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணுவோம், வேலைக்கெல்லாம் போவோம், அதுக்கேத்த மாதிரி வந்துட்டு ஒரு ஒரு கம்பி தொட்டியா வச்சிருப்போம். அப்ப இப்படி வந்து பார்க்கும்போதே அது ரெண்டு இலை ரெண்டு இலை ரெண்டு இலை விட்டு நாற்றுகள் முளைச்சிருக்கும். உடனே கட் பண்ணி கட் பண்ணி விட்டுருவோம். நான் வேலைக்கு போனதுனால செலவு பண்ணி பத்தாயிரம் இருபதாயிரம் மெஷ்லாம் போட்டேன். அப்படியே அதோட தொல்லை தாங்க முடியல. கம்பி அடிச்சேன் அப்படியும் தாங்க முடியல. இப்ப நான் என்ன பண்ணேன், இது வந்து என்னோட வைல்டு டர்மரிக் நாற்றுகள் எல்லாத்தையும் போட்டு ஒரு வழி ஆக்குது. அங்க ஒரு மரம் இருந்தது, பெரிய வேப்ப மரம், அதை வெட்டிட்டேன். அதை வெட்டினதுனால என்ன பண்ணுது அந்த காக்கா, என் வீட்டு கதவு இருக்கு பாத்தீங்களா, மெயின் கதவு டோரு, அதுல வந்து டெய்லியும் காக்கா காக்கா காக்கான்னு கத்துது. இப்ப வந்து இப்படி வாங்க, அதோ ஒரு கீரை இருக்கு பாருங்க, சரி வாங்க இப்படிதான் வாங்க, காக்கா காக்கான்னு கத்தி ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, வெட்டினதுல இருந்து நாலு மாசமா கத்துது. இதுக்குள்ள போக முடியுமா? இருங்க அந்த வழியா வரேன். நாலு மாசமா கத்துது, ஒரே காக்கா தாங்க கத்துது. கேட்டா என் பொண்ணை கேட்டா சொல்லுது, நான் வெட்டின மரத்துல அதோட கூடு இருந்துச்சான், அந்த கூடுல அந்த காக்காவோட குழந்தை இருந்துதான் அப்படின்னு அது சொல்லுது. நானும் பார்த்தேன்னு நினைக்கிறேன். ரொம்ப பெரிய மரம் அது, ஆனா அதோட தொல்லை வந்து தாங்க முடியல. நிறைய காக்காங்களை கூட்டு வந்து அந்த மரத்து மேல உட்காந்துட்டு ஒரே டூ பாத்ரூம் டூ பாத்ரூம் என்ன ஆகுது, மரம் இருந்த இடத்துல குடியிருக்கவங்களோட டூ வீலரு, என்னோட டூ வீலரு, இந்த மாதிரி இருக்கு. ஸோ வந்து என்னம்மா ரோஜா, இது பாருங்க, ரோஜா வந்து புடவை இழுக்குது. சம்மர் ஸ்னோ இருக்குல்ல, இந்த கீரை தொழில் தொட்டியை காட்டுங்க. சம்மர் ஸ்னோல முள்ளே கிடையாதுங்க. சம்மர் ஸ்னோன்னு ஒரு ரோஜா செடி இருக்கு, அதுல முள்ளே கிடையாது, இருந்தாலும் அது என்ன வா வான்னு புடவை இழுக்குது. இந்த கீரையே போதும்னு நினைக்கிறேன். என்ன சொல்றீங்க நீங்க பாருங்க. கீரைகள் மாடித்தோட்டத்தில் வர தொடங்கி விட்டது.
எனக்கு என்னவோ தெரில, இந்த மாடி தோட்டத்துல நிறைய கீரைகளை சாப்பிட்டு சாப்பிட்டு நான் கீரையே சமைக்கிறது இல்லை. எனக்கு ஒரு மாதிரி அது மேல ஒரு என்ன சொல்றது ஈடுபாடே இல்லை. ஆ கீரை வந்துட்டோம் சாப்பிடுவோன்னு. அநேகமா இதை நான் பொரியல் தான் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். இங்க விதை தொட்டி ஒண்ணு இருக்கு, அதுல கீரை வளர்ந்துருக்கு. அதுல வந்து நாங்க கட்டிங்ஸ் போட்டிருக்கோம். என்ன கட்டிங்ஸ்னா இது செவ்வந்தி கட்டிங்ஸ். ஸோ கீரைகள் நிறைய வளரும் இந்த வெயில்ல, தாறு மரம் வளரும். இந்த சிவப்பு கீரை மட்டும் நான் விதை தூவுனேன். மற்றபடி இந்த பச்சை தண்டு கீரை இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து அதுவா வளர்ந்தது தான். ஸோ தேங்காய் போட்டு பொரியல் பண்ணி சாப்பிடுவேன். என்ன சொல்றீங்க? பீட்ரூட்டு நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு மழையில வந்து நாட்டுகளை வச்சேன். அது விளாக்ல ஷேர் பண்ணேன்னு நினைக்கிறேன். ஓகேவா? அதாவது மழையில கொண்டு வந்து கொண்டு வந்து வச்சேன் சாப்ளிங்ஸை மட்டும். அதாவது மண்கலவெல்லாம் நான் தயார் பண்ணல, அப்படியே நாற்றுகளை மட்டும் வச்சுட்டு போயிட்டேன். அப்புறமா வந்து என்ன பண்ணேன், அது நல்லா வரணும்ல நம்மளுக்கு பீட்ரூட்னு சொல்லிட்டு மேலாக்க ஏதோ மண் மண் மாட்டுச்சாண உரத்தோட சேர்ந்த காய்கறி கழிவு உரத்தை போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து கிழங்கு எனக்கு மேலே வைக்கல. இதை காட்டுங்க, கிழங்கு மேலே வைக்கல. இது என்ன இவ்வளோ பெரிய தொட்டியில ஒரே ஒரு பீட்ரூட் வச்சிருக்கீங்களே அப்படின்னா ரெண்டு மூணு வச்சிருப்பாங்க. திடுவா மோந்தாலாம் வருது இல்ல, அதுல வந்து அது இதுவாயிடும், எதுவாயிடும், இறந்துரும். ஸோ குட்டியா ஒரு பீட்ரூட்டா நல்லா வந்திருக்கு. பொரியல் பண்ணி சாப்பிடலாம். பக்கத்துல காட்டுங்க. ம் வேறு வருது. ஸோ ரெண்டா அப்படியே நீங்க திரும்பி அந்த தொட்டிக்கு வாங்க, அங்க ஒரு பீட்ரூட் இருக்கு. இந்த பெரிய டப் இருந்ததுல வாங்க, அப்படியே வாங்க. இதே மாதிரியே அந்த லாஸ்ட்ல ஒரு தொட்டி நான் வச்சிருக்கிறேன். மேபி அங்கேயும் எனக்கு பீட்ரூட் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க இதை காட்டுங்க, கிட்ட வந்து காட்டுங்க. ஒரு பீட்ரூட் எடுக்கிறதாவது நம்ம கிட்ட காட்டுவோம். கிட்ட வாங்க. ம் ம் இந்த மாதிரி அடியில பீட்ரூட் இருக்கு பாத்தீங்களா? இது ஏன் நான் சொல்றேன் ஒரு வேலையா ஒரு ரீசனானா, நம்மளுக்கு மேல கிளம்பி வர்றது தெரியாது. முள்ளங்கி மாதிரி கிழங்கு வைக்கல கிழங்கு வைக்கல கிழங்கு வைக்கல நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே விட்டுருவோம். அப்புறம் பார்த்தா அது மக்கி போயிடும். இந்த இலையெல்லாம் வாடி போயிருக்கும். அப்புறம் தான் நம்மளுக்கு தெரியுமே, ஐயோ நம்ம கோட்டை விட்டோமே அப்படின்னு. அதனால நீங்க கிழங்கு வச்சிருக்கான்னு லைட்டா தோண்டி தோண்டி பாருங்க. இன்னொன்னு இருக்கு, இதையும் எடுக்கலாம் வாங்க. இந்த என்னம்மா உன் பீட்ரூட்லாம் இந்த சைஸ் தான் இருக்குன்னா இவ்வளோ இவ்வளோ பெருசுலாம் எனக்கு மாடி தோட்டத்துல வரல. ஆக்சுவலி என் பீட்ரூட் வந்து இப்ப காலின்னு நினைக்கிறேன். நான் வச்ச நாலுத்தையும் எடுத்துட்டேன். இது ஒண்ணு, அது ஒண்ணு இருக்கா. இது என்னது இது? இதை பார்ப்போமா, பக்கத்துல இருக்கிறது.
கொஞ்ச நாள் கழிச்சு எடுப்போம். இந்த மாதிரி தான் நான் சொல்றேன், நீங்க தோண்டி பாருங்க. அப்படியே வாங்களேன், இங்க வாங்க. இங்க ரெண்டு நான் வச்சேன், அதையும் பார்த்துடலாம். ஸோ நான் வச்ச பீட்ரூட்ல நான் aruvadai பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நான் திருப்பியும் வந்துட்டு விதை போடலான்னு பாக்குறேன். வீடியோட ஸ்டார்டிங்ல வந்து நான் சொன்னேன் உங்களுக்கு, வெயில் கொஞ்சம் அதிகமா இருக்கு, இருந்தாலும் பனிக்கு ஏற்ற மாதிரி வெயிலோட சேர்ந்த சில விதைகள் விதைக்கலான்னு. அதுல இந்த முள்ளங்கி, கொத்தமல்லி, இதை காட்டுங்க, தோண்டி பார்ப்போம். முள்ளங்கி, கொத்தமல்லி, வேற என்ன? சின்னதா இருக்கு, ரொம்ப வேணாம். இது வந்து வைக்கவே இல்லை. ஆஹா, இது வைக்கவே இல்லை. இது இதை பார்ப்போம். முடியே மறைச்சிக்குது. இன்னும் இது எவ்வளவு ஆழமா இருக்கு. ஆஹா, இதுவும் வைக்கலன்னு நினைக்கிறேன். விடுங்க. ஆனா ஒரு மாதிரி ஒரு மாதிரி இருக்கு. சரி பாருங்க, இங்க பாருங்க, அந்த நாலு பீட்ரூட்டையும் தேங்காய் எண்ணெய் இருக்குல்ல, அதுல சும்மா காஞ்ச மிளகா போட்டு சூப்பரா வதக்கி சாப்பிடலாம். செமையா இருக்கும் மீன் குழம்பு, இறா குழம்புக்கு. மாடி தோட்டத்தில் கிடைத்த நான்கு பீட்ரூட் இது மாதிரி நல்லா வழ வழன்னு வரணும். இங்க பாருங்க, பீட்ரூட் கலரு. அவரைக்கொடியில எனக்கு பூ வர தொடங்கி இருக்குங்க. ஒரே ஒரே அவரைக்கொடி தான் மிச்சம். பல்லாவரம் சந்தையில நான் வந்து விதைகள் வாங்கினேன். அவங்க ஏதோ எட்டு கொடுத்தாங்க. எட்டுல வந்துட்டு எனக்கு நாலு ஏதோ வச்சேன், ரெண்டு தான் முளைச்சுது. அந்த ரெண்டுலயே ஒண்ணு டிடுவால வந்துட்டு போயிடுச்சு. இந்த மணத்தக்காளி கீரைகளை தான் நம்ம இப்போ aruvadai பண்றோம். இதை வந்து நான் என்ன பண்றேன்னா, இது பின்னாடி பின்னாடி பாக்குறேன். இந்த மணத்தக்காளி கீரை பொறுத்த வரைக்கும் இந்த மணத்தக்காளி கீரை, அவரைக்காய், பீன்ஸு இதெல்லாம் வளர்க்கும் போதுதான் மாடி தோட்டத்துல தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அது என்ன அப்படின்னா அஸ்வினி. இதுக்கு வரதுலதான் வரும் அது பறந்து. அப்புறம் பார்த்தா ஆஹ் மற்ற செடிகள்லாம் அப்படியே பரவிடும். ஸோ இது வந்து வயிற்று பிரச்சனை, அசிடிட்டி ப்ராப்ளம்க்கு வளர்க்குறேன்னு சொன்னேன். எல்லா கீரையும் செய்யும் போது இதை அப்படியே நான் அதுல கொஞ்சம் கலந்துருவேன். நான் இந்த கீரைகள் வந்து எதர்ச்சியா வளரும் போது அதுல இருந்து கட்டிங்ஸ் போட்டேன். கட்டிங்ஸ் போட்டு வளர்த்ததுல இருந்து தான் இப்ப நான் aruvadai பண்றேன். இந்த ஒரு தொட்டியில எந்த பூச்சும் இல்லை. இங்க இருக்குதா, இதை விட்டுடலாம். இதுக்கப்புறம் இந்த அறுவடைக்கு அப்புறம் இந்த இலைகள் பின்னாடி வந்து பூச்சி வரும். அப்ப என்ன பண்ணணும், எல்லாத்தையும் வந்து நீக்கிட்டு கட் பண்ணிட்டு இதுல வந்துடுச்சு, இதை வைப்போம். அப்படி மேல் உரம் போடணும். இதை காட்டுங்க, இந்த செடி வாங்க, கிட்ட வாங்க, இப்படி வாங்க, இப்படி வந்து காட்டுங்க. இதுல நிறைய விதைகள் இருக்கு பாருங்க, மணத்தக்காளி விதை. இதை நான் என்ன பண்ணேன், எடுத்து கையிலேயே அப்படியே கசக்கி ஒரு தொட்டியில போட்டு வச்சிருக்கிறேன். விதைகள்ல இருந்தும் மன இதுல இருந்து முத்திச்சு. ஆனா இது பின்னாடி காட்டேன், இது பின்னாடி பூச்சி வரல பேரு. இன்னும் கிட்ட வந்து காட்டு. ஆஹ் இது பின்னாடி பூச்சி வரல பேரு.
ஸோ இந்த மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். அந்த மணத்தக்காளி கீரைகளை பொறுத்த வரைக்கும் வளர்ந்து நல்லா வரும்போது பூச்சி வரலையா, டபார்னு கட் பண்ணி வந்து சாப்பிட்றணும். இதுவே இங்கே ஒரு செடி வளருது, அதுல வந்துட்டு நிறைய பூச்சிகள், அஸ்வினி பூச்சி. ஸோ இந்த மணத்தக்காளி கீரை இருக்கு பார்த்தீங்களா, இது ஒரு பெரிய மகத்துவம் வாய்ந்த கீரை. எது எதுக்கு எந்தெந்த கீரைன்னு சொல்லிட்டு ஒரு அவசியமே இருக்கு. இது வந்து வயிற்று புண்ணுக்கு ரொம்ப கான்ஸ்டிபேஷன், இந்த குழ இங்க ஈசோபேகஸ்ல இருந்து சாப்பிட்ற வாயிலிருந்து ஆசனா குழாய் வரைக்கும் சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஒரு அது என்னம்மா பேரு, நாக்குல இருந்து கீழே வரைக்கும் போறதுக்கு ஒரு பேர் ஒன்று வருமே, அலிமெண்ட்ரி கெனாலா, அலிமெண்ட்ரி கெனாலா, அப்புறமா ஏதோ ஒரு கெனால், டைஜஸ்டிவ் சிஸ்டம், இந்த மாதிரி சிசரை மறந்துட்டு வந்துட்டேன். அப்புறமா வேணா மிச்சம் மீதி வந்து எடுத்துட்டு போய்க்கலாம். ஸோ பாருங்க, இதுக்கு வந்து இந்த டைஜஸ்டிவ் சிஸ்டம் சம்பந்தமான செரிமான பிரச்சனை சம்பந்தமான அனைத்துக்கும் வந்து இந்த மணத்தக்காளி கீரை ஒரு மகத்துவமான விஷயம். நான் ஒன்று சொல்றேன், நீங்க நிலத்துல வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிலத்துல பயங்கரமா பூச்சி வந்து பிரச்சனை பண்ணுது, என்னால இதை மேனேஜே பண்ண முடியல, எப்படிதான் இதை வளர்க்குறதுன்னு தெரில அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, உங்களுக்கு எவ்வளவு பெரிய தோட்டம் வீட்டை சுத்தி இருந்தாலுமே மாடியிலயோ ஒரு பால்கனிலயோ ஒரு குட்டி தொட்டியில இந்த மணத்தக்காளி கீரைகளை அப்படியே நடவு பண்ணி அப்பப்ப யூஸ் பண்ணி வளருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு நடுவுல கொஞ்சம் பிரச்சனை இருந்தது, அப்பப்ப இதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஓரளவுக்கு பரவாயில்ல. அதோட சேர்த்து டைஜினியும் சாப்பிட்டேன். ஸோ வந்து பரவாயில்ல. இப்ப நம்ம செமையான மணத்தக்காளி கீரைகளை வந்து aruvadai பண்ணியிருக்கிறோமா. அவரைக்கொடியில பூ பூத்து பிஞ்சு வந்திருக்கு பாருங்க. அப்படியே காட்டுங்க மேல, அப்படியே கீழே காட்டுங்க. அதை பாரு சார், இங்க வா. இதோ கையில என்ன இப்படி ஆயிடுச்சுன்னு நினைக்காதீங்க, மண்ணை போட்டு முள்ளங்கி தோணுனதுல அப்படி ஆயிடுச்சு. இதுல வந்து ஒரு பீன்ஸும் சுத்திக்கிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா ஒரு கிழிஞ்சு போன க்ரோ பேக்ல வச்சதுனால என்னன்னு தெரியல. ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ்ல வந்து பீன்ஸ் aruvadai பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி வந்துட்டு நான் பீன்ஸ் aruvadai பண்றேன், கொடி பீன்ஸ் எனக்கு கிடைச்சிருக்கு நல்ல வேலை, அதனால எனக்கு கொஞ்சம் நிறைய கிடைக்கி கிடைக்குது அப்படின்னு. இதுல பாருங்க அந்த அஸ்வினி பூச்சிலாம் வர தொடங்குதா. ஸோ இதுக்கு வர வந்ததை தான் என்னோட வெள்ளரிக்காவெல்லாம் ஆக்குப்பை பண்ணி ஒரு வழி ஆயிருக்கு. ஸோ செடி பீன்ஸா இருக்கப்போ நம்மளுக்கு வந்து aruvadai வந்து கொஞ்சம் குறைவா கிடைக்கும். கொடியா இருக்கிறதுனால இது பாருங்களேன், ஒரே நாள்ல எவ்வளோ ஆகுது இல்ல, குட்டி குட்டியெல்லாம் aruvadai பண்றீங்க பாருங்க. இவ்வளவுதான் கிடைக்குமானா மாடி தோட்டத்துல இந்த மாதிரி இன்னும் ரெண்டு செடி இருந்ததுன்னா இதே மாதிரியே நம்ம aruvadai பண்ணிருக்கலாம். கிராமங்கள்ல எல்லாம் நல்லா கொடி பீன்ஸ் வந்து வளரும், ஏன்னா பனி அதிகம் பெய்யும்ல, அதனால. ஸோ இவ்வளவுதான் கிடைச்சது நம்மளுக்கு. இது இன்னொரு கொடி, இதுல நிறைய வருதுங்க, பிஞ்சு பிடிச்சிருக்கு. அப்படியே மேல காமிங்க, தொங்குது பாருங்க பாருங்க. இதை காட்டுங்க, கிட்ட காட்டுங்க, இலை பின்னாடி. ஐயோ இதோ பாருங்க கீழே. ஆஹ் அப்படியே மேல காமி, இதை பாரு, இதோ ஆஹ் அப்படியே கொடியா போய் எனக்கு ஒரே அபூர்வமா இருக்கு. பீன்ஸ் வந்து இந்த மாதிரி கொடியில காய்ச்சி தொங்குது சென்னையில. அதுவும் நான் பெருசா ஆகிறதுக்கு முன்னாடியே எடுக்கிறேன், இங்க பாருங்களேன். இது ஏன் அப்படின்னா இதை சம்திங் ஒரு சாம்பார்ல தான் நான் மஸ்டா போடுவேன். இதுக்குன்னு ஒரு தனி பாக்ஸ் வச்சு அதை ஸ்டோர் பண்ணுவேன். எப்பயோ ஒரு டூ டேஸ் கழிச்சோ த்ரீ டேஸ் கழிச்சோ சாம்பார் செஞ்சா இந்த aruvadai பண்ணல முள்ளங்கி அது கூட இதை போட்டு ஒரு கொடி காய்கறிகளை போட்டு சூப்பரா சமைப்பேன். அந்த சாம்பார் இருக்கு பாருங்க, டேஸ்டா ஒண்ணுமே சொல்ல முடியல, கண்ணெல்லாம் எப்படி போயிடுது, அவ்வளோ டேஸ்டா வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்துல நிறைய காய்கறிகள் வந்து aruvadai பண்ணோம். இது கூட இந்த பச்சை மிளகா இருக்கு பாருங்க, காட்டவா ஏன் இங்க. இதை வந்து நான் aruvadai பண்ணி ஸ்டோர் பண்ண விரும்பல. இதுல கூட இருக்குது, அவர் வந்துட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா நான் ஏற்கனவே aruvadai பண்ணேன் பச்சை மிளகா, அதே நான் யூஸ் பண்ணல, அப்படியே தான் வச்சுட்டு இருக்கிறேன். ஸோ இது வந்து தேவைங்கிறப்ப வந்து நம்ம பறிப்போம். அதுவும் இல்லாம இந்த பச்சை மிளகால என்ன எவ்வளவு உடல் உழைப்பு போட்டாலும் எவ்வளவு மோரை தெளிச்சாலும் திரும்ப திரும்ப அந்த அஸ்வினி பூச்சி வந்துருதுங்க. அஸ்வினி பூச்சி வந்துருது, இலை சுருட்டல் வந்துருது. என்னதான் உடல் உழைப்பு போடுறதுன்னு எனக்கு தெரியல. சரி பார்ப்போம், வேப்பெண்ணெல்லாம் அடிக்கிறோம். இன்னைக்கு மாடி தோட்ட vlog எப்படி இருந்ததுன்னு அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி பனிக்காலத்துல பார்த்தீங்களா நம்ம பீன்ஸ் பீட்ரூட்லாம் aruvadai பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்கவே சந்தோஷமா இருக்கும்ல. அந்த மாதிரி சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் அண்ட் ஷேர் பண்ணி வீடியோ பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆன்ல போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.